Thirukkural அதிகாரம் 9 விருந்தோம்பல். இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததா தானுண்டால் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று வேண்டற்பாற்றன்று. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில் ஓம்புவானில். இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத்தவர்க்கே வானத்தவர்க்கே. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இணை துணை தென்புதன்றில்லை விருந்தின் துணை திணை வேள்வி பயன். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார் தலைப்படாதார். இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மோப்ப குழையும் மணிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து நோக்க குழையும் விருந்து. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வீட்டில் இருந்து பொருள்களை சேர்த்தும் காத்தும் வாழ்வது எல்லாம் வந்த விருந்தினரை பேணி அவர்களுக்கு உதவுவதற்கே ஆகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 82. விருந்து புறத்ததா தானுண்டால் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விருந்தினர் வீட்டிற்கு வெளியே இருக்க தான் மட்டும் தனித்து உண்பது சாவை தடுக்கும் மருந்தே என்றாலும் விரும்பத்தக்கது அன்று. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 83. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை வருவந்து பாழ்படுதல் இன்று. நாளும் வரும் விருந்தினரை பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப்போவது இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 84. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில். இனிய முகத்தோடு தக்க விருந்தினரை பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனமகிழ்ந்து குடியிருப்பாள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 85. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 86. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத்தவர்க்கே. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 87. இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். விருந்தினரை பேணுவதும் ஒரு யாகமே. அதை செய்வதால் வரும் நன்மை இவ்வளவு என்று அளவிட முடியாது. வரும் விருந்தினரின் தகுதி அளவுதான் நன்மையின் அளவாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
குறள் 88. பரிந்தோம்பி பற்றற்றே மென்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு அது பயன்படுத்தப்படாமற் போயிற்றே என வருந்துவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 89. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரை பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 90. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்க குழையும் விருந்து. முகர்ந்தாலே வாடிவிடும் அனிச்ச மலர் போல இன்முகம் காட்டி உபசரிக்காத விருந்து வீணாகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, அதிகாரம் 9இல் விருந்தோம்பலில் உள்ள அனைத்து குறள்களையும் படித்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.